மருத்துவர் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு சென்னை முகப்பேர் சார்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு போர்வை மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. சென்னை நொளம்பூர் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது வார்டில் பணியாற்றி வரும் ஐம்பதற்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் உள்ளனர். அவர்களை கௌரவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு போர்வை, சோப் மற்றும் பல பொருட்களை வழங்கினார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் தலைவர் ரொட்டேரியன் அருண் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்பு ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு மாவட்ட உதவி ஆளுநர் ரொட்டேரியன் செம்மலர் சிவக்குமார் அவர்கள், உதவி செயற்பொறியாளர் P W D engineer S Sudalai Muthu அவர்கள், செயலாளர் ரொட்டேரியன் லோகேஷ் அவர்கள், பொருளாளர் ரொட்டேரியன் அன்பு செல்வன் அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் நிர்வாகிகள் வழங்கினார்கள். பின்பு பேசிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள், நீங்கள் செய்யும் இந்த சேவையை கடவுளுக்கு நிகராக பார்க்கிறேன். நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வதால் தான் எங்களுக்கு நோய்களின் தாக்கம் இல்லை. ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். பின்பு காலை உணவு துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முகப்பேர் மேற்கில் எழுபத்தி ஐந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் மாவட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு மாவட்ட உதவி ஆளுநர் ரொட்டேரியன் செம்மலர் சிவகுமார் அவர்கள், மாவட்ட செயலாளர் ரொட்டேரியன் வித்யா அவர்கள், public image chairman Rotarian V P Ganesh அவர்கள், டாக்டர் கமலக்கண்ணன் அவர்கள், மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் ரொட்டேரியன் ஹாரிஷ் அவர்கள், டாக்டர் சாய் சஜன் அவர்கள், ரொட்டேரியன் சுந்தர வடிவேலு அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
என் பேர் வந்து சுப்பிரமணி. ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் மதுரவாயல் வடக்கு பகுதியினுடைய செயலாளராகவும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் தென் சென்னை மாவட்ட செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறோம். அஹ், முகப்பேர் பகுதியில் ரோட்டரி கிளப்பு அவங்க வந்து ரோட்டரி சங்கம் அவங்க வந்து அவனுடைய சார்பாக நமது ஆட்டோ தொழிலாளர்களுக்கு அஹ், சீருடை வழங்குவதாக நம்மை அணுகி கேட்டதன் அடிப்படையில் இன்று சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கிற அஹ், ரோட்டரி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அஹ், ஆகிய தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகிய அனைவருக்கும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் மதுரவாயல் வடக்கு பகுதி சார்பாக நன்றியை தெரிவித்து, இந்த ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருக்க வந்திருக்கிற தொழிலாளர்களுக்கும் சேர்ந்து நான் எனது ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.